வணக்கம். இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் tmr தீவனத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு நபரை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அவர் கடந்த 4 மாதங்களாக tmr தீவனத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறார். அதை வந்து நேரில் சந்தித்து அதனுடைய ஃபீட்பேக்கை நம்ம தெரிந்து கொள்வதற்காக ஒரு நேர்காணலுக்காசரம் வந்திருக்கிறோம். அவரை இப்போ அறிமுகப்படுத்தி வச்சுக்கலாம். வணக்கம். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமார். நான் வந்து நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்லே இருக்கேன். நம்ம ஆஞ்சநேயர் கோயில் பேக் சைடு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம வீடு. நான் டவுனுக்குள்ளேயே மாடெலாம் வச்சுருக்கேன். ஓகே, ஒரு 15 மாடு வச்சுருக்கேன், டவுன்லேயே வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா. இதுக்கு முன்னாடி எப்படி தீவனம் கொடுத்துட்டு இருந்தீங்க? இப்போ நம்ம tmr வந்ததுக்கப்புறம் அதனுடைய தன்மைகள் எப்படி உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
இப்போ இந்த tmr வந்து ஒரு கடந்த 4 மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி நிறையா தீவனம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா தீவனம் மாவு அரைச்சி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஓகே
ஆனால் அந்த tmr வந்ததுக்கப்புறம் இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே. இது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பாலோடைய தன்மை, அந்த குவாலிட்டி, இதோட எஸ்எஃப், இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மக்கள் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் பாலோட தன்மையும் குவாலிட்டியும் தான் எதிர்பார்ப்பாங்க. எந்த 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 இடத்துல நமக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத தான் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்,
அப்படிங்கிற பட்சத்தில் முன்ன கொடுத்துட்டு இருந்த தீவனத்துக்குடைய பாலோடைய அடர்த்தியும் இப்போ நம்மளுடைய தீவனம் கொடுத்ததுக்கப்புறம் பாலோட அடர்த்தியும் அதோடைய தன்மையை எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
அது எப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு 130 to 140 customer இருக்காங்க.
Okay okay
அவங்களுக்கெல்லாம் பால் வீட்டு சப்ளை பண்ணிட்டுருக்கேன். நான் டெய்லியும் பால் கேன் வச்சு கொண்டு கொடுத்துருவேன், கறந்துட்டு கொண்டு போய் கொடுத்துருவேன்.
okay okay
அவங்க அத்தனை பேருமே இதுக்கு முன்னாடிலாம் பால் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க.
okay okay
எப்படியாவது பால் தண்ணி மாதிரி இருக்குது, புளிக்குது, ஸ்மெல் வருது அப்படிம்பாங்க.
okay okay
எனக்கு டிஎம்ஆரில் என்ன இருக்கோ இல்லையோ, எனக்கு பெரிய திருப்தி என்னென்னா கம்ப்ளைண்ட்டே வரல.
okay okay okay
ஒருத்தரும் கம்ப்ளைண்ட் சொன்னதில்லை. நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டில் வாங்குறாங்கன்னா அவங்க மாடியில் பக்கத்தில் கூப்பிட்டு, அக்கா அந்த இவர்கிட்ட வாங்குங்க பால் நல்லா இருக்கு அப்படின்னு காது கூட சொல்லுவாங்க.
okay okay
அந்த மாதிரி எனக்கு பயங்கர திருப்தி. 4 மாசமா போயிட்டனால எனக்கு எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஒரு பயங்கர டென்ஷன். ஏன்னா எவ்வளவோ உழைச்சி எவ்வளோ தீனியை போட்டு கொண்டு போனாலும் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வரும். பாலில் என்ன எப்படி குவாலிட்டி வரும் நம்மளால் முடிவு பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் இந்த tmr use பண்ணதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அது வரலும் பெனிஃபிட்.
okay. மற்ற தீவனத்துக்கும் நம்மளுடைய தீவனத்துக்கும் உங்களுடைய வேலை பளு எப்படி குறைஞ்சிருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. இந்த தீவனம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. மற்றதெல்லாம் வந்து போட்டு தண்ணியில் போட்டு இது பண்ணி அதை குடிக்குதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் அது கூட எதாவது மிக்ஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு இருக்கும். இது அப்படி இல்லை. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அந்த மூட்டையை பிரித்து நான் அள்ளும்போது அந்த மாடெல்லாம் இழுத்துக்கிட்டு நிற்கும்.
Ready. Okay okay
அது அப்படி எனக்கே ஆர்வமாக இருக்கும். அப்படியே இழுத்துட்டு நிற்கும். அப்படி அந்த ஒரு பேஷனுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே பயங்கர ஆர்வமாக இருக்கும். வச்சோடனே டக்கு டக்கு டக்குன்னு திங்கும். அதனால் அது திங்கிறதும் சரி, தின்னுட்டு முடிச்சோன்னே தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடும். அந்த ஃபீல் நல்லாயிருக்கும், நல்லாவே தெரியுது. பாலும் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஏன்னா அந்த சொசைட்டியில் ஊற்றுறாங்க, கம்பெனியில் ஊற்றுறாங்கன்னா அந்த எஃப்என்எஃப் இதெல்லாம் எவ்வளோ வருது அப்படின்னு அவங்களும் வாங்கினவங்க சொல்லியிருக்காங்க.
ஃபேட்
பட் ஆனால் கஸ்டமரே யூஸ் பண்ணி சொல்கிறது அவங்க தயிர் நல்லா, நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், நம்ம அந்த தயிர் யூஸ் பண்ணுறோம்.
அது ஓகே,
இதுக்கு முன்னெல்லாம் அந்த மாதிரி சிந்து மாடு ஜெர்சிலாம் தயிர் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
எதிர்பார்க்க முடியல. அதான்.
இது அப்படியே ஒரு கெட்டியாக இருக்கும். நான் நாட்டு மாடு வச்சுருக்கேன். அந்த நாட்டு மாட்டு பால் மட்டும்தான் தயிர் கெட்டியாக இருக்கும், இல்லாட்டி எறும்பு பால் தான் இருக்கும்.
ஆ ஓகே
சிந்து மாட்டுலேயும் இப்படி கெட்டியாக தயிர் பார்க்க முடியும் அப்படின்னா அந்த TMR use பண்ணது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது.
ஓகே. நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம தீவனம் எடுத்து போட்ட செலவுக்கும் இப்போ நம்ம TMR யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போதும் உங்களுடைய அந்த விலையோட
ரியலாக சொல்ல போனால் பெரிய மீதிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே
ஆனால் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ஓகே ஓகே
அந்த செலவும் இந்த செலவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் அதில் வர்ற பாலை விட இதில் பால் ஓகே. அதே மாதிரி அதில் வர டேஸ்ட்டோட இதில் சூப்பர்.
ஆ ஓகே ஓகே
அதனால் இது அதே பால் வந்தாலுமே நான் ஏன்னா 100% அப்படியே நான் TMR கொடுக்குறேன்னு இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை பசும்புல் கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் கொடுப்பேன். அதனால் அதோட எஃபெக்ட் 100% நான் ரிசல்ட் பார்க்க முயற்சி பண்ணுறேன்.
ஆ
ஆனால் இப்போ இதுக்கே வந்து எனக்கு பயங்கரமான ரிசல்ட்டு.
ஓகே ஓகே.
செலவுலாம் பார்த்தோன்னா என்ன அந்த ஆமாம் இருக்குது.
நீங்கள் ஒரு பகுதியாக கொடுக்கும்போதே அதனுடைய தன்மை வந்து அதனோட தன்மையும் மாடு விரும்பி சாப்பிட்றது.
அதெல்லாம் இப்போ நான் இது ஆரம்பிச்சு இதை எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து மழை, நல்ல மழை தமிழ்நாட்டில், பசும்புல் நிறைய புல்லாக இருக்குது.
ஆ ஓகே. அதான்
மாடை வந்து கொஞ்சம் வெளியே விட்டு ஃப்ரீயாகவும் இருக்கும்னு சொல்லி அது மேட்ச் விட்டுட்டு இது பண்ணுறேன். இதே வெய்யகாலமாக இருந்தால் அது போய் வெயிலில் போய் அலைஞ்சி இதாகிறதோட TMR அள்ளி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
போயிட்டு இருக்கலாம்.
சூப்பராக திங்குது, தின்னா நல்லா பீஸ்ஃபுல்லாக படுத்துக்கும். பாருங்க, இப்போ TMR சாப்பிட்டு எப்படி அருமையாக படுத்திருக்கேன்.
அதான்.
அது படுத்து எழுந்திரிச்சா நமக்கு திருப்தி, சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ மற்ற கஸ்டமரும் இப்போ நம்மளுடைய நேர்காணலை பார்த்துட்டு மற்ற கஸ்டமரும் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது உங்களுடைய ஃபீட்பேக்கையும் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு கால் பண்ணாங்களா, இதை பற்றி நான் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாடு வச்சு பால் கறக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டமான விஷயம். ஆமாம், அது இதில் எல்லா ஃபார்மருக்கும்
இது எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க, நிறைய ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
ஆ
இவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணி, ஒரு லேடி குழந்தை பிறந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்கும், கேனை கட்டிட்டு பறக்கும்.
ஆ அதான் அதான்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கும், ஏன்னா நம்மளே ஒரு ஆம்பளை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கேனை கட்டி வரும், ஒரு பொண்ணு இப்படி பறக்குதுன்னா அதை கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணு நிறையா.
Okay okay
TMR எடுத்துக்குமா, இப்படி பண்ணுமான்னு எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் ஃபுல்லாக கொடுப்பேன். இன்னைக்கு காலையில் கூட ஒரு முட்டை எடுத்து கொடுத்தேன்.
ஓகே okay okay okay.
சரி நான் எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணா, எடுத்துகிட்டு போமா, அது லோடு வரும்போது உங்களுக்கு பல்காக ஒரு அமௌண்ட் இறக்கி கொடுக்குறேன் அப்படின்னு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பயங்கர அந்த அளவுக்கு அவங்களாம் புரிஞ்சுக்கணும் TMRனு ஒன்று இருக்குது அப்படின்னு.
ஆ அதான் இது வேலை
அதை கொடுத்தோம்னா நமக்கு மாடு ஆரோக்கியமாக இருக்கும், வேலை ரொம்ப கம்மி, பால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஈஸியாக.
அவங்க இன்னொரு 10 வீட்டு சேர்த்து ஊற்றுனாலும் நம்ம நிம்மதியாக இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் மேக்ஸிமம் இது வரலுமே மாடு வச்சுருந்தவங்க எனக்கு சுற்றி சுற்றி நிறைய வச்சுருக்காங்க.
ஓகே.
கொஞ்ச நாள் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் காலி பண்ணிடுவாங்க. என்னன்னு பார்த்தா சென்னை பிடிக்கல, மாடு பால் குறைஞ்சி அது இதுன்னு. அது ஆரோக்கியமாக ஒரே மாதிரி கொண்டு போகிறதுக்கான ஃபீடு இது வரலும் நம்மக்கிட்ட இல்லை, யாரும் ஹெல்ப்பும் பண்ணல. இந்த ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, பண்ணிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தெரியல.
இல்லை இல்லை, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த நம்ம ஃபீடை போட்டதுக்கப்புறம் அந்த செனை பிடிக்க கம்ப்ளைண்ட் அப்படிலாம் ஏதாச்சும் உங்களுக்கு இது?
பண்ணிச்சுன்னா இன்னும் பெரிய லெவலில் பண்ணுவேன், ஹெல்ப் பண்ணுச்சுன்னா. அதுதான் மெயின். பட் ஆனால் எல்லாருமே சொல்லுவாங்க தீவனம் தான் கோளாறு சண்டை பிடிக்குது அப்படின்னு. இப்போ நான் நம்மளுக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2-3 மாடு ஊசி போட்டிருக்கேன், இது மறுபடியும் கத்தாமல் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே.
அப்புறம் இன்னும் ஒரு அடுத்த பேட்ச் ஒரு 3 மாதம் 90 நாள் 100 நாள் ஆனதுக்கப்புறம் பார்க்கணும், பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஆ ஓகே ஓகே.
அதில் நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஓகே ஓகே
கண்டிப்பாக சனை பிடிச்சிடும் அப்படின்னு. ஏன்னா நாட்டு மாடு ஒன்று டக்குன்னு பிடிச்சிருச்சு. மேக்ஸிமம் நாட்டு மாடு பிடிச்சிடும்.
ஓகே. ஆமாம்.
இந்த ஜெர்சிஸ் இதெல்லாம் பிடிக்காது.
ஆ.
அதுவும் 2-3 தடவை 2-3 மாடு போட்டது அமைதியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
நான் கண்டிப்பாக பிடிச்சிரும்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
நல்லா இருக்குது தீவனம்.
ஓகே ஓகேண்ணே. உங்களை பற்றின ஒரு அறிமுகத்துக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்குக்கும் உங்களுடைய கம்பெனி சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க.